இந்த வார்த்தை வருவதற்கு காரணம் எங்கிருக்கின்றது என்றால் ஒவ்வொரு பெற்றோர்களிடம் உள்ளது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்றான் சொன்னார்கள். அதே போல நல்லவராக பிறப்பதற்கு ஒரு அன்னை வளர்ப்பினிலே ஒவ்வொரு பெற்றோர்களுடைய தாய்மையோட கையில் தான், பெண்களோட கையில தான் இன்னைக்கு ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஒரு அன்னை வளர்ப்பினில தான் இருக்கின்றது. ஆகவே நாம் குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் இத்தகைய வார்த்தைகள் இந்த சமுதாயத்தில் எதிரொலிக்காது. நாம் இன்றெல்லாம் மொபைல் அதிகமா செலவழிச்சிட்டு இருக்கோம். போகோன்ற ஒரு நோய் இன்னைக்கு அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல 40 நிமிஷம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வெறும் ஒரு நிமிஷம் தான் கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு பிள்ளைகள் தள்ளப்பட்டிருக்காங்க. அதற்கு காரணம் போகோன்ற ஒரு நோய். அந்த நோயிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அதிக நேரம் பேச வேண்டும். இத்தகைய களங்களில் தளங்களில் தங்களுடைய குழந்தைகளோடு நீங்களும் உங்களை இதை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதை செய் அதை செய் என்று குழந்தைகளை யாரும் வற்புறுத்தாதீர்கள். அவ்வாறு நாம் அவர்களுக்கு முன் ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக இருந்தோமே ஆனால் நம்மை பார்த்து நம் குழந்தைகள் வளர்வார்கள். ஆகவே ஒரு சிறந்த குழந்தைகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெண்களின் தாய்மைகளின் ஒவ்வொரு பெற்றோர்களின் கையில் உள்ளது. ஆக ஒவ்வொருவரும் அழகான ஒரு இந்தியாவில் அழகான ஒரு குழந்தை செல்வங்களை வளர்த்து சிறந்த ஒரு மேன்மையான ஒரு நம்பிக்கைக்குரிய ஆண் மக்களை நாம் வளர்ப்போமாக. பெண் மக்களையும் நம்மளுடைய வளர்ப்பது நம்மளுடைய கையில் தான் உள்ளது. அழகான ஒரு சின்ன கதை. நம்ம எவ்வளவுதான் நம்ம செஞ்சாலும் ரெண்டு தவளை இருக்கு. அந்த ரெண்டு தவளை வந்து தன்னுடைய கூட்டங்களோட எல்லாம் போயிட்டு இருக்கு. இடையில ஒரு குழி வருது. குழிக்குள்ள ரெண்டு தவளை மட்டும் விழுந்துருது. கூட இருக்க தவளையெல்லாம் அதை பாக்குது, நீ விழுந்துட்ட அவ்வளவுதான், உன்னால எந்திரிக்க முடியாது, ரொம்ப ஆழமான குழி, அதுல எந்திரிக்கவே முடியாது. ஆனா அந்த ரெண்டு தவளையில ஒரு தவளை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம மேல இருக்க தவளையெல்லாம் டிமோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கு. இல்ல உன்னால எந்திரிக்கவே முடியாது, எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லுது. ஆனா ஒரு தவளை சொன்னவங்களை கேட்டுட்டு நம்மளால முடியாதுன்னு முயற்சியே செய்யல. ஆனா இன்னொரு தவளை முயற்சி செய்து முடிஞ்சளவு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு அவ்வளவு உயரத்துல இருந்து தூக்கி மேல வந்துருது. வந்த பின்னாதான் தெரியும் அந்த தவளைக்கு காது கேட்காதுன்னு. ஆக நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிட்டே இருந்தாலும் எதையும் காதுல வாங்காம தன்னுடைய நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழகான திறமையை வெளிக்கொணர்வது ஒவ்வொரு மனிதனோட மனதில் உள்ளது. டிமோட்டிவேட் பண்றவங்களெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமையை வெளிக்கொண்டு வாங்க. ஒவ்வொரு தளங்களும் இந்த சமுதாயத்தில் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு தளத்தையும் அழகா சிறப்பித்துக் கொண்டு வருவது நம்ம ஒவ்வொரு கையில் இருக்கின்றது. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பழுதினின் பணியை போல நன்னிய நின் முன் இங்கு நசித்திட வேண்டும் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை முன்னேறுவோமாக என்று சொல்லி இந்த அழகான மாரத்தானை பெண்கள் ஒவ்வொருவரும் தன்னைத்தானே காப்போம், ஆண் மக்கள் ஒவ்வொருவரும் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று கூறி இந்த அழகான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.